முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், கழகப் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் எழுபத்தொன்றாவது பிறந்தநாளை முன்னிட்டு கோவில்பட்டி அதிமுக ஜீவ அனுக்கிரக பொதுநலம் அறக்கட்டளை சார்பில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அரசு தலைமை மருத்துவமனையில் உள்ள மகப்பேறு குழந்தைகள் நலப்பிரிவு வளாகத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிமுக ஜீவ அனுக்கிரக பொதுநலம் அறக்கட்டளை நிறுவன தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ அறிவுறுத்தலின்படி கோவில்பட்டி அதிமுக நகரச் செயலாளர் விஜயபாண்டியன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஓட்டப்பிடாரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் போடு சாமி முன்னிலையில் கலந்து கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு சர்க்கரை பொங்கல், சாம்பார் சாதம் உள்ளிட்ட வழங்கினர். நிகழ்ச்சியில் அதிமுக முன்னாள் நகர பொருளாளர் வேல்முருகன், நகர மன்ற உறுப்பினர் சண்முகவேல், ஜீவ அனுக்கிரக பொதுநலம் அறக்கட்டளை நிர்வாகி மகேஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.